அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 445வது நாளை எட்டியிருக்கிறது. அதில் பல நெஞ்சை தொடு நிகழ்வுகள் அதனை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அவற்றை பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். இதில் அதே போல பாலஸ்தீனை பற்றிய ஒரு முக்கியமான செய்தியை தான் இடம்பெறச் செய்கிறோம். அதில் இடம்பெறச் செய்தால் அது வீடியோ மிகவும் பெரிதாகிவிடும் என்பதால் இன்று கிறிஸ்துமஸ் தின பிறந்த நாள், அதனால் குழந்தை இயேசுக்கு இன்று பயங்கரமாக விழாக்கள் எடுப்பார்கள். ஆனால் முஸ்லிம் உலகத்தினுடைய நெஞ்சை தொடுகின்ற அளவில் சென்ற வருடம் பெத்லஹேமில் குழந்தை இயேசு ஒரு இடிபாடுக்கு இடையே கிடப்பது போன்ற, காசாவில் இடிக்கப்பட்ட கட்டடங்களுக்கு இடையே கிடப்பது போன்ற ஒரு படத்தை எடுத்து அதை பல்வேறு கலைஞர்களும் பல்வேறு வடிவங்களில் வடிவமைத்து உலகெங்கிலும் பரவச் செய்தார்கள். இஸ்ரேலின் கோர முகத்தை எடுத்து சொன்னார்கள். அதே போல் இந்த வருடம் பெத்லஹேமில் கிறிஸ்துமஸ் விழாக்களை முன்னாடியே அறிவித்து விட்டார்கள். அதை நாம் நமது காணொலியிலும் சொல்லியிருந்தோம். விழாக்களை மட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று முஸ்லீம் மேயர் பெத்லஹேம் சென்று விசாரித்து, இவ்வளோ டூரிஸ்டுகள் வருவார்களே, யாரையும் காணவில்லையே என்று சொல்லுகின்ற போது நாங்கள் மட்டுப்படுத்தி கொண்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். டூரிஸ்ட் என்று சொல்லக்கூடிய உல்லாச பயணம் வருபவர்கள் பெத்லஹேமுக்கு ஏராளமாக வந்து குவிவார்கள் இந்த கிறிஸ்துமஸ் தினத்தில். அவர்கள் பெரும்பகுதியினர் வரவில்லை. இது அந்த இடத்தினுடைய பொருளாதாரத்தையும் பெரிய அளவில் பாதித்திருக்கும். ஆனால் அவர்கள் தாங்களாகவே அதை மட்டுப்படுத்திக் கொள்வது என்று முடிவெடுத்து கொண்டார்கள். நடக்கின்ற யுத்தத்தினால் அல்ல, தங்களுக்கு ஏற்பட்ட மனச்சோர்வால். இப்படி ஏறத்தாழ 20,000க்கும் மேற்பட்ட குழந்தைகளை கொலை செய்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு பிடனுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லுகின்றவர்கள், நீங்கள் இந்த குழந்தை இயேசு பிறந்த நாளில் அதிகமான குழந்தைகளை கொண்டவர் என்று ஒரு பெரிய பட்டத்துடன் உங்களுடைய பதவியிலிருந்து நீங்கள் விலகுவீர்கள். நீங்கள் கொடுத்த ஆயுதங்களால் தான் குழந்தைகள் துண்டு துண்டாக, சிறு சிறு துண்டு துண்டாக, பிசுறுகளாக அங்கங்கே பறந்து இருந்தார்கள். அவர்களுடைய உடலை ஒன்றிணைக்க முடியாமல் ஜம்காலங்களில் கட்டி வைத்து அடக்கம் செய்தார்கள் காசாவில். அது உங்களுடைய மிகப்பெரிய உதவியின் அடிப்படையில் நடந்ததுதான். இதற்காக நீங்கள் இஸ்ரேலுக்கு இதுவரைக்கும் கொடுத்த பணம் 17.9 பில்லியன் டாலர்ஸ் என்று அதையும் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதே போல் இந்த 65,000 குழந்தைகளுக்கு கால்களையோ கைகளையோ வெட்டினால்தான் வாழ முடியும் என்ற நிலையை ஏற்படுத்தியதும் நீங்கள் கொடுத்த ஆயுதமும் உங்களுடைய ஆட்சியும் தான். ஆகவே குழந்தை இயேசுவை கொண்டாடுவதற்கு உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது என்று நக்கலாக கிண்டலாக முகத்தில் அறைந்தால் போல் செய்திகளை அனுப்பியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்று காணாமல் போனதில் 15,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உண்டு. இந்த பெருமையும் உங்களுக்கு வந்து சேரும். ரிஸ்ட்ரக்ஷன் என்று சொல்லக்கூடிய மீட்பு நாளில் நம்பிக்கை உடையவர்கள் நாம் அந்த நாளில் இந்த குழந்தைகள் உன்னை பார்த்து கேட்கும், பைடனே என்னையே நீ கொன்றாய் என்று கேட்கும். இதில் இந்த கொலைகளெல்லாம் இஸ்ரேல் செய்தது என்பதை விட பைடன் என்ற நீங்கள் செய்ததுதான் என்று உலகம் எடுத்துக்கொள்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டு வந்த 5 தீர்மானங்களை, போர் நிறுத்த தீர்மானங்களை மறுத்து இந்த கொலைகளை செய்திருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் குழந்தை இயேசுவை கொண்டாடுவதற்கு தகுதியே இல்லாதவர் என்பதை எப்படி சொல்லுகிறார்கள் என்றால், எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் உங்களை பதவியில் உலகத்திலேயே அதிகமான குழந்தை கொலைகளை செய்த, குழந்தை கொலைகள் மட்டுமல்ல, நாம் சேர்த்துக்கொள்வோம், பெண்களையும் கொலை செய்த ஒரு பெரிய மாபாதகன் என்ற பெயரோடு நீங்கள் உங்களுடைய பதவியை இருந்து விலகுவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவத்திலிருந்து சென்ற வருடம் அக்டோபர் மாதம் அவர் ஜியோனிஸ்டாக மாறிவிட்டார். அதை பகிரங்கமாக அறிவித்தார். நான் ஒரு ஜியோனிஸ்டாக மாறுவதற்காக ஒரு ஜூவாக, ஒரு யூதனாக இருக்க வேண்டும் என்று இல்லை என்பதையும் தெரிவித்தார். இப்பொழுது குழந்தை கொலையின் பேரும் புகழும் அதில் உள்ள அனைத்து இதுவும் இந்த அனைத்து சங்கடங்களும் அனைத்து பொறுப்புகளும் குற்றவாளி என்ற நிலையும் இன்டர்நேஷ்னல் சைல்டு கில்லர் என்ற பெயரும் உங்களுக்கு நிலைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதோடு நாமும் பைடனுக்கு இந்த பெயரோடு நீங்கள் நம்புகின்ற இறைவனை சந்தியுங்கள் என்று சொல்லி முடிப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.